ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது thiruvilayadal புராணம். பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilayadal புராணம். திருச்சிற்றம்பலம். அனந்தகுண பாண்டியன் பாம்பை எய்தது. அதாவது குலோத்துங்கன் தன் மகன் அனந்தகுண பாண்டியனுக்கு முடிசூட்டி மகிழ்ந்து பின் சிவனடி அடைந்தான். அனந்தகுண பாண்டியன் பாம்பை எய்தது. பாண்டியன் குலோத்துங்கனுக்கு பின் முடிசூட்டி கொண்ட அனந்தகுண பாண்டியன் தலை சிறந்த பண்பாளனாகவே திகழ்ந்தான். சிவ சின்னங்களின் மெய்ப்பொருள் அறிந்து அளவற்ற பக்தி கொண்டு சிவநேசனாக திகழ்ந்தான். அவனது ஆட்சியில் சைவம் தழைத்தோங்கியது. பாண்டிய நாடே சைவ திருக்கோலம் பூண்டு சிறப்போடு திகழ்ந்தது. இவ்வாறு பாண்டிய நாடு சைவ திருநாடாக விளங்குவதை கண்ட சமணர்கள் போராமை கொண்டு சிவநேச செல்வனாம் அனந்த குணனை கொல்ல வழி தேடியவாறு இருந்தனர். அதன்படி ஒரு காத அளவிற்குயர சாலை ஒன்றினை அமைத்து அதில் யாக குண்டத்தை நிர்மாணித்தனர். நாடே நடுங்குமாறு வெகு கோரமாக யாகம் செய்ததன் பயனாக யாக குண்டத்திலிருந்து சட்டென அரக்கன் ஒருவன் தோன்றினான். பார்க்கவே கொடூரமாக இருந்த அந்த அரக்கன் குண்டத்தில் இருந்து வெளியான கரிய மலையொன்று பெயர்ந்தது போல இருந்தது அவனை பார்ப்பதற்காக, அந்த அரக்கனை பார்க்கறதுக்கு. யாக குண்டத்திலிருந்து வெளிவந்த அந்த அரக்கன் சமண முனிவர்களை நோக்கி, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, தாங்கொன்னா தாகத்தால் தவிக்கிறேன், நான் செய்ய வேண்டியது யாரு, உடனே கூறுங்கள் என்று இடி முழக்கம் போன்று வினவினான் அந்த அரக்கன். அதற்கு சமணர்கள், ஏ அரக்கனே, விரைந்து நீ சென்று அனந்தகுண பாண்டியனையும் மதுரையும் அழித்து வா அப்படின்னு கட்டளையிடுறார்கள், ஏவினார்கள். கொடு பசியாலும் அதனால் உண்டான பெரும் கோபத்தாலும் தூண்டப்பெற்ற அவ்வரக்கன் பெரிய பாம்பு உருக்கொண்டு மதுரை அம்பதியை அழித்திட விரைந்து சென்றான். அவன் சென்ற வழியாகவும் பாழ்பட்டன, பசுமை கருகி போனது, நீர்நிலைகள் வற்றி போனது. விரைந்து வந்த பாம்பூர் கொண்ட அரக்கன் மதுரைக்கு மேற்காக வெகு அருகாமையில் வந்து கொண்டிருந்தான். அரக்கன் மதுரை அழித்திட வேண்டி பாம்பரக்கன் வந்து கொண்டிருப்பதை கண்டு என்னவோ ஏதோ என பயந்து ஓடிய குடிமக்கள் அனைவரும் ஓடோடு சென்று அனந்த குணனை மன்னனிடம் பணிந்து பாம்பின் வருகையை பற்றி தெரிவித்து தங்களை காத்திட வேண்டினர். அது கேட்ட பாண்டியன் முன்பொரு சமயம் சமணர்களால் ஏவிய கரிய யானையை கொன்று மதுரையை காத்தருளிய சொக்கநாத பெருமானை மனதால் தியானித்தான். இம்முறையும் அப்பெருமானே தங்களை இவ்விடரிலிருந்து காத்திட அருள்பவர். அப்பெருமானே தங்களை இவ்விடரிலிருந்து காத்திட வல்லவர் என கருதி திருக்கோயிலுள் சொக்கநாத பெருமானின் சந்நிதிக்கு சென்று, எம்பெருமானே, சமணர்கள் ஏவிய பெரிய நாகம் ஒன்று நகரினை அழித்திட விரைந்து வருகிறது, அடியேனுக்கு கருணை காட்டி அருள்வீராக என உள்ளம் உருக வேண்டினான்.
மன்னன். பின் திருக்கோயிலிருந்து அரண்மனைக்கு திரும்பிய அனந்தகுண பாண்டியன் ஈசனாரின் திருவடிகளை எண்ணியவாறு வில், அம்பு ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு நகரின் மேற்கு வாயிலை அடைந்தான். வேறாவாரம் செய்து கொண்டு வந்த பெரும் பாம்பினை கண்டு கையில் இருந்த வில்லை எடுத்து நாண் பூட்டினான். பாம்பின் மீது பல வகையான அம்புகளையும் நெருப்பு கனல்களையும் பாண்டியன் விடுத்தான். பாண்டியன் தன் மீது எய்த அனைத்து அம்புகளையும் அப்பாம்பு என்ன பண்ணுச்சு, வாயினால் கவ்வி கடித்து உமிழ்ந்தது. பாம்பின் செயலை கண்டு மனம் பொறுக்காத பாண்டியன் சொக்கேசரின் திருவடிகளை மனதால் துதித்து அர்த்த சந்திர பானத்தை பாம்பின் மீது பிரயோகித்தான். அக்கொடிய பானம் பாம்பின் பெரிய நீண்ட உடம்பை சின்னாபின்னம் படுத்தியது. பாம்பு உருக்கொண்ட அரக்கன் அலறி விழுந்து மரண பயத்தால் கொடிய விஷத்தை கக்கினான். அக்கொடிய விஷம் பெரும் வெள்ளம் போன்று பெருகி ஊர் முழுமையும் பரவத் தொடங்கியது. நச்சுவாயால் நரகம் நகரம் நரகமானது. இந்நிலை கண்டு மதுரை மன்னன் அஞ்சி வருந்தினான். உடனே திருக்கோயிலுக்கு சென்று சொக்கநாத பெருமானை பணிந்து வணங்கி, எம்பெருமானே, ஆதி தேவர்கள் வேண்டியது கொடிய நஞ்சியதை நஞ்சினை உண்டாய். இப்போது இந்த மதுரையம்பதியே விஷத்தால் வருந்துகிறது. இக்கொடிய விஷத்தில் இருந்து இப்புண்ணிய பூமியை காத்தருள்வீர் என பாண்டியன் அனந்தகுணன் மனமுருக வேண்டினான். எளியாருக்கு எளியாராக விளங்கும் எம்பெருமான் sokkanathar கருணை கொண்டு தன் ஜடாமகுடத்தில் இருந்த பிறைச்சந்திரனிடம் இருந்து அமுதத்தை சிறிதளவே சிந்த செய்தார். எம்பெருமான் ஈசனாரால் சிந்தப்பட்ட அமுத துளி நகரெங்கும் பரவி கொடிய நஞ்சின் கருமையை போக்கியதோடு மதுரத்தையும் அளித்தது. மீண்டும் மதுரை எம்பதி தூய்மை பெற்றது. மக்கள் மனம் மகிழ்ந்தனர். இறைவனின் பெரும் கருணையை போற்றி கொண்டாடினார். பாண்டியன் அனந்தகுணனும் சந்திரசேகர பெருமானின் கருணைக்கு ஆளாகி வேத நெறி தவறாது மதுரையை ஆண்டு வந்தான். எவ்வளவு கருணையா சொக்கநாத பெருமான் மதுரை அம்பதியை காத்தார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.